தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி இந்த அருமையான மாலை நேரத்திலும் தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு தேவன் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காய் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த வேத வாக்கியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நம்முடைய தியானத்துக்கென்று நாம் எடுத்துக்கொள்கிற வேத வாக்கியம் யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதனாக பிறந்து முப்பத்தி மூன்று வருஷம் வாழ்ந்து தம்முடைய வாழ்க்கையில அவர் தேவகுமார் என்பதை நிரூபிக்கும்படி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து மக்களுக்கு பரலோக தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி நித்திய வாழ்வுக்கான வழிகளை கற்றுக் கொடுத்து அவர் தம்முடைய தம்மிடத்தில் வந்த அனைவருக்கும் நித்திய ஜீவன் உண்டு என்பதை குறித்து விளக்கப்படுத்துவதற்காக இங்கே யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்ல சொல்லுகிறார், நானோ ஜீவன் உண்டாயிருக்க அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். யாருக்கு ஜீவன் என்று சொல்லி பார்க்கும்போது ஆண்டவர் சகல சிருஷ்டிப்புகளையும் உண்டாக்கி எல்லாவற்றுக்கும் பிறகு மனு மனிதனை உண்டாக்கினார். ஆதியாகம புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்திலே நம்ம இங்கே வாசிக்கின்ற போது தேவன் மண்ணினாலே மனுஷனை உண்டாக்கி அவனுடைய நாசியிலே ஊதினார். அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான். ஆதியாகமம் ரெண்டு ஏழுல வாசிக்கிறோம். அப்ப ஜீவ ஆத்மாவானான் மனிதன். தேவன் எப்படி நித்திய காலமாக சர்வ வல்லமையுள்ளவராக யுகா யுகமாக இருக்கிறவராக இருக்கிறாரோ அதுபோல வாழும்படி ஜீவன் உள்ளவனாக மனிதன் வாழ தேவன் விரும்பி அவன் நாசியில ஊதினார். அவன் ஒரு களும் களிமண்ணினால மண்ணினால செய்யப்பட்டவனாயிருந்தாலும் அவன் ஜீவன் உள்ளவனாக எழும்பி அந்த நாசியிலே ஊதப்பட்டு அந்த ஜீவனை அவன் பெற்றுக்கொண்ட போது ஆதாம் தேவனோடு கூட பேசுகிறவனானான். ஆனால் அந்த தோட்டத்தில் சர்ப்பத்தினுடைய வாயிலாக சாத்தான் வந்து பேசி அந்த பழத்தை சாப்பிட வேண்டாம் என்று சொன்ன அந்த பழத்தை அவன் தேவனுடைய வார்த்தையை மீறி சாப்பிட்ட போது அவனுடைய வாழ்க்கையில அந்த ஜீவனை இழந்தான். பாவம் உள்ளே வந்தது, ஜீவன் வெளியே போய்விட்டது.
அல்லது ஜீவன் உள்ளே இருந்தது என்று சொன்னால் கூட அந்த மரித்த நிலைமையில போய்விட்டது. ஆகவே அந்த இழந்து போன மனிதனுடைய ஜீவனை, அவனுக்குள் மரித்து போன ஜீவனை மறுபடியும் மனிதனுக்கு கொடுக்கும்படியாக, அவன் அடைந்து கொள்ளும்படி, அவனை மீட்டு கொள்ளும்படி, அவனை ரட்சிக்கும்படி நான் அவனுக்கு ஜீவன் உண்டாகவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். இதை யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் மிக தெளிவாய் நாம் படிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவுபட சொல்லுகிறது. நான்காம் வசனம், அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. இந்த உலகத்திலே பாவம் செய்த மனிதனுக்கு, பாவத்தினால ஜீவனை இழந்து போன மனிதனுக்கு ஜீவனை உடைய ஒரே தேவன் ஆண்டவர் இயேசு மட்டுமே. அவர் மட்டுமே அந்த ஜீவனை கொடுக்க முடியும். ஆகவேதான் அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது என்று வாசிக்கிறோம். ஆகவே இந்த ஜீவனை யாதொருவன் இயேசுவிடத்தில் வந்து அவர் மேல விசுவாசம் வைத்து அவருடைய நாமத்திலே ஆமென் அவரை ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதிக்கவும் அவரையே தொழுது கொள்ளவும் அவரிடத்தில் தன் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விட்டு மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்று சபையில சென்று கர்த்தரை ஆராதித்து திருவிருந்து ராஜ ராபோஜன பந்தியில பங்கு பெற்று கர்த்தருக்குள்ள தொடர்ந்து சபை கூடி வருதலை விட்டு விடாமல் அபிஷேகம் பெற்று தேவ பிள்ளையாக வாழ்கிறானோ அவனுக்குள்ள அந்த ஜீவனை பரிபூரணப்படுத்தி நித்தியத்துக்கு ஆண்டவர் இயேசு சேர்த்துக் கொள்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே இந்த ஜீவனை கொடுக்க இந்த உலகத்துல வேற எந்த மனிதனாலோ, எந்த சக்தியினாலோ, எந்த பெரிய வல்லமையினாலோ, எந்த ஒரு ஆமென் உலகத்தில் காணப்படுகிற இயற்கை இயற்கை என்று சொல்லக்கூடிய வல்லமைகளினாலோ எந்த மனுஷனுக்கும் ஜீவனை கொடுக்க உலகத்துல ஒன்றும் கிடையாது. மனிதனை படைத்த தேவன் மாத்திரமே இந்த ஜீவனை கொடுத்தார். அவன் இழந்து போன போது அந்த ஜீவனை கொடுக்க ஒருவரும் இல்லை என்று கண்டு இயேசு வந்தார். இந்த இயேசுவை நாம் மெய்யான இரட்சகராக, பாவ பரிகாரியாக, ஆமென், பாவத்திலிருந்து விடுவிக்கிற இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டு நாம் அவரையே சார்ந்து அவருடைய வார்த்தையின்படி மூழ்கி ஞானஸ்தானம் பெற்று கர்த்தருடைய பிள்ளைகளாக சபைக்கு சென்று ஆராதிக்கின்ற போது, அவருடைய வார்த்தைகளை தொடர்ந்து கேட்கின்ற போது சத்தியத்தை அறிந்து தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாய் வாழ முடியும். மரணத்துக்கு பின் நித்திய வாழ்வை, நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனோடு கூட யுகாயுகமாய் இருக்க அந்த மேன்மையை நமக்கு கர்த்தர் கொடுக்க, அந்த ஜீவனை கொடுக்கவே இயேசு வந்தார். இந்த உண்மையை புரிந்து கொண்ட நாம் இந்த உலகத்தினுடைய அநித்தியமான கொஞ்ச கால வாழ்க்கையை நித்தியமான தேவனுக்கு என்று சொல்லி வாழ நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். நம்முடைய வாழ்க்கையில ஜீவனை பெற்றுக்கொள்ளுவோம். இயேசுவை ஆராதிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜீவன் கொடுப்பது மட்டுமல்ல, நித்திய வாழ்வுக்கு நம்ம கொண்டு சென்று அவரோடு கூட வைத்துக் கொள்ள கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். தொடர்ந்து இந்த நம்பிக்கையில நீங்கள் உறுதிப்பட ஆமென். தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரலோகத்தின் நல்ல பிதாவே, நாங்கள் இப்பொழுது தியானித்த அந்த வார்த்தைகள் மூலம் எங்களோடு நீர் பேசின நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ள ஜீவன் வருவதாக, அந்த ஜீவன் வளருவதாக, அந்த ஜீவன் பெருகுவதாக, அந்த ஜீவன் ஆண்டவரே வளர்ந்து பெருகி பரிபூரணம் அடையத்தக்கதாக வேத வசனங்கள் மூலமாக, ஆராதனை மூலமாக, தேவனை அறிகிற அறிவினால உடைய பிள்ளைகள் முழுமையான ஜீவனை பரிபூரணமாய் பெற்று நித்தியத்தை அடைய கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களுக்காய் சிலுவையில மரித்து உயிரோடு எழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. Amen.